பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கதிர் வந்து ராஜி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ராஜி, அங்கே நடந்த இன்சிடெண்ட் எதுவுமே வீட்டில் இருக்கவங்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாது, அங்கே நடந்தது என்ன ஏதுன்றது எதுவுமே சொல்லக்கூடாது. சரி ஏன் திரும்ப வந்துட்ட, பரிசு வின் பண்ணியா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டால் அதுக்கு என்ன பதில் நான் சொல்லட்டும்னு சொல்கிறாங்க. அது எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ எதை பற்றியுமே மூச்சு கூட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி கதிர், நான் பண்ண தப்புக்காக நீ வந்து இந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் எடுத்திருக்க இல்லைன்னு சொல்லிட்டுலாம் ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. உடனே கதிர் வந்து, நீ என்ன தெரிஞ்சேவா பண்ண, தெரியாம பண்ணதுக்கு நீ எதுக்காக வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, விடு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொன்னது மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ, வேற எதை பத்தி நீ யோசிக்காத நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கால் பண்றாங்க நம்ம கோமதிக்கு, ராஜி என் கூட வந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. என்ன விஷயமா, அவன் வந்து பரிசு அப்படியே ஜெயிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு போனான், இப்போ என்னடானா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா அவன் சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே அம்மா அவ வரேன்னு சொன்னா நான் கூட்டிட்டு வந்துட்டேன், அவளுக்கு நம்ம வீட்டில் இருக்கவங்களோட பேச்சை மீறி போனதுல விருப்பமே இல்லையா, அதனாலதான் வரேன்னு சொன்னாலான்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே ராஜி வந்து, என்னால நீ போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்க இல்ல, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க ராஜி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.